திருப்புகழ் ஐநூத்தி எண்பத்தி ஒன்று. மால் ஆசை கோபம் ஓயாதே நாளு மாயா விகார வழியே செல் மாபாவி காளி தானேனு நாத மாதா பிதாவும் இனி நீயே. நாலான வேத நூல் ஆகம் ஆதி நான் ஓதினேனும் இலை. வீணே நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. பாலா கலார ஆமோத லேப பாடீர ஆக அணிமீதே பாதாள பூமி ஆதார மீன பானீய மேலை வயலூரா வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதி சேயே வீரா கடோர சூராரியே செவ்வேளே சுரேசர் பெருமாளே. வீணே நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. பாலனே பாலா, செங்குவளை மலரில் விருப்பம் உடையவனே, கல்லார ஆமோத லேப பாடீரவாக அணிமீதே அணிகள் மீது சந்தன பூச்சினை அணிந்துள்ள அழகனே, பாதாளம் மண்ணுலகம் என்பனவற்றுக்கு பற்றுக்கோடாக உள்ளவனே, நீர் நிறைந்த வளம் மிகுந்த திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கில் உள்ள வயலூரனே, வயலூரா வேலனே, விராலிமலையில் வாழ்பவனே, திரளான பேய்க்கணங்களுக்கு தலைவரான சிவனுடைய மகனே, சமூக வேதாள பூதபதி சேயே வீரனே, கொடுமை உடைய சூரனுக்கு பகைவனே, செவ்வேளே சுரேசர் பெருமாளே, மயக்கம் ஆசை சினம் என்னும் இவைகள் ஓய்வின்றி இருக்க நாள்தோறும் உலக மாயை வழியிலே செல்லும் பெரும் பாவியும் நஞ்சு குணம் உள்ளவனுமாய் நான் இருப்பினும் தலைவ இனி தாயும் தந்தையும் நீயே. நாதா மாதா பிதாவும் இனி நீயே. மா பாவி காளி தானேனு நான் மா பாவியாய் இருப்பினும் தலைவ என்னுடைய தாயும் தந்தையும் நீயே. நான்கு வேத நூல்களையும் ஆகமங்கள் முதலான பிறவற்றையும் நான் படித்ததில்லை. வீணாக நாட்கள் போய்விடாமல் முப்பத்தி ஆறு தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையுடைய நிலைத்த ஞான உபதேசத்தை எனக்கு நீ அருள்வாயாக.
அருள வேண்டும் என்றவாறு. ஆறாறு முப்பத்தி ஆறு தத்துவங்கள். அவை அசுத்த தத்துவம் இருபத்தி நாலு, சுத்த தத்துவம் ஐந்து, சுத்தா அசுத்த சுத்தா சுத்த தத்துவம் ஏழு. கல்லாரம் என்பது செங்குவளை மலரை குறிக்கிறது.